முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 17ஆம் தேதிக்கு பிறகு புதன் வக்ர பெயர்ச்சி அடைய இருப்பதால் ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. புதன் குறுகிய காலத்திலே ராசியை மாற்றுவதோடு தனது நிலையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துவார். தற்பொழுது புதன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். மீன ராசியின் அதிபதியான குரு பகவானின் ராசியில் பயணித்து வரும் புதன் மார்ச் 17ஆம் தேதி மீன ராசியில் வக்ர நிலையில் பயணிக்க இருக்கிறார். புதன் வக்ரமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் சிறப்பான பல பலன்களை பெற இருக்கின்றனர். அதுவும் சில ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பதோடு தொழில் மற்றும் வணிகத்தில் நல்ல வளர்ச்சியையும் காண இருக்கின்றனர். இப்பொழுது புதன் மீன ராசியில் வக்ரமாவதால் எந்தெந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில் பணமழையானது குவிய போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் ராஜயோகத்தின் கீழ் அதிர்ஷ்டத்தின் பெறப்போகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் 6வது வீட்டில் புதன் வக்ரமாக இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாகவே உங்களுடைய வழக்கு ஏதாவது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மட்டுமே கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலீடுகளை செய்ய ஆரம்பித்தால் உங்களுக்கு அதிலிருந்து நல்ல ஒரு லாபங்கள் அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். சுப காரியங்களில் அதிகம் நீங்கள் பங்கேற்க வேண்டி இருக்கிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்பை விட இந்த நேரத்தில் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கிறது. நிதி நிலைமையானது உங்களுக்கு கோடி கோடியாய் குவிய இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. புதிய வீடு அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே உங்களை தேடி வர இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு ஆசைக்காண்டி பலவிதமான முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு வரீங்க. அந்த ஆசை அனைத்துமே தற்பொழுது மார்ச் 17ஆம் தேதிக்கு பிறகு நிறைவேற இருக்கிறது. எப்பொழுதும் போல அதற்குரிய முயற்சியை மற்றும் கைவிடாமல் நீங்கள் இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக 2025 முடிவதற்குள் உங்களுடைய நீண்ட கால நீண்ட வருட ஆசையானது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த அளவுக்கு ராஜயோகமானது உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் நினைப்பது அப்படியே நடக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் 17ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் புதன் வக்ரமாக இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்களுடைய வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. இத்தனை நாட்களாக எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் சரி, வருமானம் என்பதை இல்லாமல் இருந்திருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு, ஆனால் மார்ச் 17ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு வருமானமே உங்களுக்கு வர இருக்கிறது. புதிய வழிகள் மூலமாக நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்ல சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. இதெல்லாம் உங்களுடைய அதாவது அலுவலகத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிக்கான வெற்றிக்கான காரணம் மட்டும்தான். உங்களுடைய நீண்ட நாள் கடின உழைப்புக்கான உயர்வு மட்டும்தான் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னும் சில நாட்களில் நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகிறது. முக்கியமா நீண்ட நாட்களாகவே ஒரே வேலையில் இருந்தும் ஒரு இது அதாவது எந்த ஒரு நன்மையும் கிடையாது அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் வேலையை மாற்றலாம். உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. முக்கியமாக தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். வணிகர்கள் அல்லது வியாபாரிகளுக்கு நீங்களே எதிர்பார்த்ததை விட நல்ல லாபமானது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக பங்கு சந்தை, லாட்ரி மூலமாக இரட்டிப்பு லாபத்தை ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பெற இருக்கிறீங்க. முக்கியமா 2024 பணத்துக்காக எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் நீங்க சந்தித்து வந்தீங்களோ அந்த பண கஷ்டங்கிறது இந்த 2025 இருந்த இடமே தெரியாம காணாம போய்விடும். அந்த அளவுக்கு ராஜ யோகத்தின் பிடியில் நீங்க சிக்கி இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய நீண்ட நாட்களாக உள்ள பண பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். பண பிரச்சனைகள் தீர்ந்து விட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதாவது பண கஷ்டத்தை மட்டும் சந்தித்து கொண்டுதான் மன உளைச்சலுக்கே ஆளாகி கொண்டு இருந்தீங்க. தற்பொழுது உங்களுடைய அனைத்து பண கஷ்டங்களும் ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். இதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். குடும்பத்திலும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்தும் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் புதன் வக்ரமாக இருக்கிறார். இதனால் கும்ப ராசிக்காரர்கள் முக்கியமாக உங்களுடைய பேச்சு திறமை காரணமாக மட்டுமே நீங்கள் பல முக்கியமான வேலைகள் அனைத்தையுமே வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சானது உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறது. பேச்சின் மூலமாகவே நீங்கள் மற்றவர்களை ஈர்க்கும் அளவிற்கு உங்களுடைய பேச்சானது இருக்க போகிறது. கல்வி, மார்க்கெட்டிங், மீடியா இந்த துறைகளில் இருக்கும் கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டமானது உங்களுக்கு மிக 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 சிறப்பானதாக இருக்க போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சிகளை நீங்கள் செய்கிறீங்களோ அதற்கேற்ற இரட்டிப்பு லாபமானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலீடுகளை செய்தால் அதிலிருந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. நிதி நிலைமை முன்பை விட இந்த நேரத்தில் உங்களுக்கு சீரும் சிறப்பாகவே இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட முடியாமல் சில நாட்களாக வேலை வேலை என்று வேலை காரணமாக நீங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுடன் நேரத்தை செலவிடாமல் இருந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் கும்ப ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அதைவிட முக்கியமாக மனைவி கணவனுடனும் கணவன் மனைவியுடனும் நேரத்தை செலவிட முடியாமல் வேலை பளு காரணமாக நீங்கள் மன உளைச்சலுக்கே ஆளாக இருந்திருப்பீங்க. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இனிமேல் உங்கள் குடும்பத்துடனும் கணவன் மனைவியுடனும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. புதன் வக்ர பெயர்ச்சி அடைய இருப்பதால் முக்கியமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டம், நஷ்டம், தடைகளை நீங்கள் அனுபவித்து வந்தீங்களோ அவை அனைத்துமே மார்ச் 17ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. அப்படி அனைத்து கஷ்டங்களும் தீரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவித்தீங்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இந்த ராஜ யோகத்தின் காரணமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.